உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பன்னிரெண்டாம் வாரம் புதன். முதல் வாசகம் இரண்டு அரசர் இயல் இருபத்தி ரெண்டு இறைவாக்கியங்கள் எட்டு முதல் பதிமூன்று முடிய, இயல் இருபத்தி மூன்று இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் மூன்று முடிய. எருசலேம் கோவிலை பழுது பார்க்கும் பணியை அரசன் யோசியா குரு எல்சியாவிடம் ஒப்படைத்திருந்தான். அப்பணியில் ஈடுபட்டவர்களே வேத ஏடுகளில் ஒன்றான இணைச்சட்டத்தை அங்கு கண்டு எடுத்தனர். அந்நூலை வாசித்த அரசனிடம் ஏற்பட்ட மாற்றமே இன்றைய வாசகம். திருநூல். கோவிலில் தான் கண்டெடுத்த நூலை குரு இலக்கியா கணக்கன் சாப்பானிடம் கொடுத்தார். சாப்பான் தானும் படித்து அதை அரசனுக்கும் படித்து காட்டினான். அதில் கூறப்பட்டபடி தானும் தன் குடிமக்களும் இறைவனிடம் பிரமாணிக்கத்துடன் நடந்து கொள்ளவில்லை என்பதை ஏற்றுக்கொண்ட அரசன் தன் ஆடைகளை கிழித்து கொண்டான். வேத நூலை அலட்சியப்படுத்தியதற்காக வருந்தினார். மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அதை கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது என்பது பவுலடியாரின் கூற்று. இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு. வேத நூலை பெற்றிருப்பது மட்டும் போதாது, அதை படித்து தியானிக்க வேண்டும். அதன் முழு பொருளை ஞான அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இதையே அரசனும் செய்தான். இறைவாக்கினரிடம் ஆட்களை அனுப்பி இந்நூலில் தம்மை பற்றியும் தன் குடிமக்களை பற்றியும் இறைவனின் விருப்பம் என்ன என்பதை அறிந்து வர செய்தார். இறைவாக்கினர் அரசனை நோக்கி, இந்நூலில் கூறப்பட்டதெல்லாம் இயல்பாகவே நிறைவேறும். இறை மக்கள் சிலை வழிபாட்டில் ஈடுபட்டால் துன்பங்கள் தொடர்ந்து வரும். எனினும் அந்நூலில் கூறப்பட்டுள்ளதை கேட்ட அரசன் உள்ளம் கலங்கி தன்னையே தாழ்த்தி கொண்டு ஆடைகளை கிழித்து கொண்டு அழுததனால் தீமைகள் வராது, இறைவன் காப்பார் என்றும் உறுதி கூறினார்.
கடவுளே, உமது பேரன்பிற்கு ஏற்ப என்னை கடவுளே உமது பேரன்பிற்கு ஏற்ப எனக்கு இரங்கும். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று ஒன்று. நாமும் இறைவனின் இரக்கத்தை இறைஞ்ச வேண்டும். ஒருவர் மாறி ஒருவர் திருநூலை படித்தது போல் நாமும் வேத நூல்களை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவோமா? ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதாதான் ஏழை பங்கா எம் கோவை. குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என் தான் கெட்டது இறங்கிடாய் எம்மானே என்று திருவாசகம் பாடுகிறது. உடன்படிக்கை. இறைவாக்கினரை இறைவாக்கினர் கூறியதை கேட்ட அரசன் தனக்காகவும் தன் குடிமக்களுக்காகவும் பரிகாரம் செய்தான். எருசலேமில் உள்ள குருக்கள், இறைவாக்கினர், பெரியோர்கள், இறைமக்கள் ஆகிய அனைவரும் ஆண்டவரின் ஆலயத்திற்கு வந்தனர். வேத நூலை அரசனே படித்து காட்டினான். இனி ஆண்டவரை பின்பற்றி நடப்பதாகவும் அவர் கட்டளைகளை முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் கடைபிடிப்பதாகவும் தம் முன்னோர்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையை நிறைவேற்றுவதாகவும் மீண்டும் ஆண்டவருக்கு வாக்களித்தான். அங்கிருந்த மக்கள் அனைவரும் ஆகட்டும் என்று வாக்களித்தனர். ஒரு முறை நாமும் அன்று பல முறை இறைவனுடன் உடன்படிக்கை செய்து கொண்டுள்ளோம். திருமுழுக்கில் சாத்தானை விட்டுவிட்டு ஆண்டவரின் செல்வ பிள்ளைகளாக வாழ்வதாகவும் உறுதி பூசுதல் என்ற திரு அருட்சாதனம் வழியாக இறைவனது பிரமாணிக்கம் உள்ள மக்களாக வாழ்வதாகவும் உறுதி பூண்டுள்ளோம். அப்படியே துறவிகள் தங்கள் வார்த்தைப்பாட்டின் வழியாக தம் உடல், பொருள், ஆவி என்ற அனைத்தையும் துறந்து ஆண்டவர்க்கே ஆளோவோம் என்று வாக்களித்துள்ளனர். இல்லறத்தாரும் திருமண வேளையில் இறைவன் முன்னிலையில் ஒருவர் மற்றவர்க்கே உரியவராய் வாழ்வதாக வாக்களித்துள்ளனர். இந்த உடன்படிக்கையை காப்பாற்றுகின்றேனா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு ஏழு பதினைந்து இருபது. பொருட்களில் மட்டுமல்ல, போதகர்களிலும் போலிகள் உள்ளனர்.
களைகள் பயிர் போல் தோன்றும், பதர்கள் நெல்மணி போல் தோன்றும், முலாம் பூசப்பட்டவை பொன் போல் மின்னும். அப்படியே போலி போதகர்களும் அசல் போல் நடிப்பர். அசலையும் போலிகளையும் இனம் கண்டு கொள்வதில் கவனம் தேவை என ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். போலி இறைவாக்கினர்கள். இறைவாக்கினர் போல் நடித்தவர்கள் யூத வரலாற்றில் புதிது அன்று. இறைவாக்கினர் முதல் குருக்கள் வரை அனைவரும் ஏமாற்றுவதையே தொழிலாக கொண்டுள்ளார்கள். அமைதியே இல்லாத பொழுது அமைதி அமைதி என்று கூறி என் மக்களுக்கு ஏற்பட்ட காயத்தை மேலோட்டமாகவே குணப்படுத்தினர். எரேமியா ஆறு பதினான்கு. உங்களை விட்டு சென்ற பின்பு கொடிய ஓநாய்கள் உங்களுக்கு உங்களை விட்டு சென்ற பின்பு கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள் நுழையும் என்று எனக்கு தெரியும். அவை மந்தையை தப்பி விடாதவாறு தாக்கும் என்று கிறிஸ்தவர்கள் எச்சரிக்கின்றார் பவுலடியார் என்று கிறிஸ்தவர்களை எச்சரிக்கிறார் பவுலடியார். திருத்தூதர் பணி இருபது இருபத்தி ஒன்பது. நமதாண்டவர் அன்று வாழ்ந்த போலி தீர்க்கதரிசிகளை ஓநாய்கள் என உருவகித்து அவர்களிடையே தம் சீடர்களை அனுப்புவதாக கூறுகிறார். மத்தேயு பத்து பதினாறு. இறைவாக்கினர்கள் ஆட்டுத்தோலால் நெய்யப்பட்ட போர்வையை அணிவது வழக்கம். ஒன்று அரசர் பத்தொன்பது பதிமூன்று பத்தொன்பது. போலி தீர்க்கதரிசிகளும் இத்தகைய போர்வையை பொதி போர்த்தி கொண்டு மக்களை மயக்கினர், ஏமாற்றினர். அவர்கள் அவளின் தலைவர்கள் இரையை கிழிக்கும் ஓநாய்கள் போல் உள்ளனர். அநீதியாய் செல்வம் ஈட்ட மக்களை கொலை செய்து குருதி சிந்துகின்றனர். அவளின் இறைவாக்கினர் இச்செயலை பொய்க்காட்சிகள் மூலம், பொய்க்குறிகள் மூலம் வெள்ளையடித்து மூடி மறைக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லாத போதே தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்கிறார்கள். நாட்டின் பொதுமக்கள் பிறர் பொருளை பறிக்கின்றனர், கொள்ளையடிக்கின்றனர். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. என்றும் திரு அவையில் இத்தகையோர் இல்லாமல் இல்லை. இவர்கள் திரு அவையில் இருந்து கொண்டே மக்களை குழப்புவார்கள். சுயநலவாதிகள் தங்கள் நலனுக்காக எதையாவது கூறி மக்களை மயக்குவார்கள். அசலும் போலியும். கனிகளை கொண்டே மரங்களை அறிகிறோம். கனி மரத்தின் கண்காணிப்பை காட்டுகின்றது. சொல் மனிதரின் உள்ள பண்பாட்டை காட்டுகின்றது. சீராக் ஞானநூல் இருபத்தி ஏழு ஏழு. ஒவ்வொருவரின் செயல்கள் மரத்தின் கனிகள் போன்றவை.
பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். குறள் ஐநூற்றி ஐந்து. ஆயன் என்றும் தன் ஆடுகளின் நலனில் குறியாயிருப்பான். ஓநாயோ அதை அடித்து தின்று தன் பசியை தீர்த்து கொள்வதில் குறியாயுள்ளது. கள்ள தீர்க்கதரிசிகள் ஓநாய் போன்றவர்கள். இவர்கள் தங்கள் வருவாயை பெருக்க எதையும் சொல்வார்கள், எப்படியும் நடிப்பார்கள். மக்களை நன்னெறிப்படுத்துவதில் ஆர்வம் காட்டாது அவர்களுக்கு விருப்பமானதை மட்டுமே போதிப்பர். உண்மையை மறைப்பர் அல்லது திரித்து கூறுவர். ஒரு போதகர் தன் கெட்ட நடத்தை, பகைமை, பொறாமை, குடிவெறி, சாதி வெறி ஆகியவற்றின் சாக்கடையாயிருந்தும் தன் சொல் வளத்தால் தன் களங்க வாழ்வை மறைத்து நல்லவன் போல் நடித்தால் அவர் கள்ள தீர்க்க தரிசித்தான். திராட்சை செடி போல் தோற்றமளித்து தோட்டக்காரனையே மயக்கும் முட்செடி அவன். அவன் தீய கனியையே கொடுப்பான். அவனது போதனையை விழுங்குவோரும் தீமையையே புரிவர். தீய மரம் நல்ல கனியை தராது. அப்படியே கள்ள தீர்க்கதரிசிகளின் போதனையும் நிலையான பயனை தராது. பயனற்ற மரங்கள் வெட்டப்பட்டு தீக்கிரையாவது போல பயனற்ற சொற்களால் நல்லவர் போல் நடிக்கும் போலிகளும் இறைவனால் தண்டிக்கப்படுவர். எனவே தான் ஆண்டவர் கூறுகிறார், நல்ல மரமெல்லாம் நல்ல பழம் கொடுக்கும், தீய மரமோ தீய பழம் கொடுக்கும். நல்ல மரமோ தீய பழம் கொடாது, தீய மரமும் நல்ல பழம் கொடாது. நல்ல பழம் கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு தீயில் போடப்படும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.